வணக்கம். விண்வெளி செய்திக்காக உங்கள் சரஸ்வதி சுப்பிரமணியம். மலேசியாவில் வரி பாக்கியுள்ள ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு தனி நபர்கள் வெளிநாடு செல்வதற்கு கடந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் உள்நாட்டு வருவாய்த்துறை தடை விதித்துள்ளது. வருமான வரி பாக்கியுள்ள தனி நபர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று மற்றும் சொத்து லாப வரி பாக்கி உள்ள தனி நபர்களின் எண்ணிக்கை பதினோராயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பதிவு செய்யப்பட்டு உள்ளதாக நிதித்துறை துணை அமைச்சர் லிம் ஹை ஹிங் தெரிவித்தார். ஐஆர்பி பிரிவு நூற்றி நான்கு வருமான வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் பிரிவு இருபத்தி இரண்டு ரியல் எஸ்டேட் ஆதாய வரி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆகியவற்றின் கீழ் சட்ட விதிகளின்படி முறையாக வருமான வரி செலுத்தாத நபர்களுக்கு வெளிநாடு பயண கட்டுப்பாடு விதிக்கப்படும். அவ்வகையில் வருமான வரி பாக்கிகள் அல்லது ரியல் எஸ்டேட் லாப வரியை இன்னும் செலுத்தாத எந்த ஒரு தனி நபருக்கும் வெளிநாட்டுக்கு பயணத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேசிய குடிநுழைவுத் துறையின் ஒத்துழைப்போடு இந்த பயண கட்டுப்பாடு நடவடிக்கை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த பயண கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்படுவதற்கு முன் வரி செலுத்துவோருக்கு கடிதங்கள், மின் அஞ்சல்கள் மற்றும் தொலைபேசி அழைப்புகள் மூலம் வரி பாக்கிகள் குறித்து முன் அறிவிப்புகள் செய்யப்பட்டு குறிப்பிடத்தக்கது என அவர் தெரிவித்தார். மேலும் வரி செலுத்துவோர் மைடெக்ஸ் போர்ட்டல் மூலம் தங்களின் வரி பாக்கிய நிலைமையை சரிபார்த்துக்கலாம். அதோடு மலேசியா குடிநுழைவுத் துறையின் இணையதளத்தில் பயண கட்டுப்பாடுகளை சரிபார்க்கலாம் என்று அவர் கூறினார்.